பச்சையப்பனிலிருந்து ஒரு தமிழ் வணக்கம். நா முத்துக்குமார் பச்சையப்பன் கல்லூரியில முதுகலை தமிழ் படிக்கும் பொழுது நிறைய கவியரங்க போட்டிகள்ல கலந்திருப்பாரு. எங்க போனாலும் அவர் பயன்படுத்தக்கூடிய முதல் அறிமுகம் பச்சையப்பனிலிருந்து ஒரு தமிழ் வணக்கம். அவர் ரொம்ப பிரபலமாக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவர் மேடையில் ஏறி நின்னோடனே கீழே இருக்க மாணவர்கள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இந்த வார்த்தையை, பச்சையப்பனிலிருந்து ஒரு தமிழ் வணக்கம் அப்படின்ட்டு. அந்த கவிதை, அந்த கட்டுரை தொகுப்புல அவர் எழுதியிருந்த கவிதை ஒன்று ரொம்ப பிடிச்சிருந்தது, அதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். யார் சொன்னது பின்னி ஆலையை மூடிவிட்டார்கள் என்று? இப்போதும் பின்னி ஆலையில் நூல் நூற்கும் பணி நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சின்ன வித்தியாசம், நூல் நூற்கும் தொழிலாளர்கள் அல்ல, நூல் நூற்பது தொழிலாளர்கள் அல்ல, சிலந்திகள் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. இன்னும் அதையும் தாண்டி நல்ல ஒரு கவிதை அப்படின்னா, சோற்றுக்கு வரும் நாயிடம் யார் போய் சொல்வது வீடு மாற்றுவதை. ஆமால, யார் போய் அந்த நாய்கிட்ட சொல்ல போறா?